Praise the Lord. இந்த வீடியோவை பார்க்கிற எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேளையில் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்து உங்களை மிகவும் நேசிக்கிறார். ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில பல நன்மைகளை செய்ய அவர் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார். இன்றும் கூட நாம் கொஞ்ச நேரம் கர்த்தருடைய வார்த்தைகளை, வசனங்களை நாம் தியானிக்க போகிறோம். நாம் இன்று தியானிக்க போகிற செய்தியின் தலைப்பு என்னவென்றால், கர்த்தரை துதிக்கிறவர்கள் வாழ்க்கையில் நடக்கும் நன்மைகள். ஆமென். நன்றாய் கவனிங்கள். கர்த்தரை துதிக்கிறவர்கள் வாழ்க்கையில் நடக்கும் நன்மைகள். ஆமென். இந்த தலைப்பின் மூலமாக சில வார்த்தைகளை உங்கள் மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர், ஆமென், அவர் துதிகளில் மத்தியில் வாசம் செய்கிற தேவனா இருக்கிறார். அவர் துதியில் பிரியப்படுகிற தேவனாக இருக்கிறார். ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 3வது வசனம். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர். ஆமென். நன்றாய் கவனிங்கள். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர். ஆமென். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய தேவன், ஆமென், துதிகளுக்குள் வாசம் செய்கிற தேவனா இருக்கிறார். இந்த பூமியிலே யாரெல்லாம் கர்த்தரை துதிக்கிறார்களோ, ஆமென், அவர்களுடைய துதிகளுக்குள் வாசம் செய்கிற தேவனா இருக்கிறார். ஆமென். ஒரு மனிதன் ஜெபிக்கலாம், வேதம் வாசிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனால் துதி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏனென்றால் பரலோகத்தில், ஆமென், துதி மாத்திரமே இருக்கிறது. பரலோகத்தில் பாத்தீங்கன்னா, ஆமென், அங்கே வர்ஷிப், ஆராதனை, துதி மட்டும்தான் இருக்கு. ஹல்லேலூயா. ஆமென். நம்முடைய தேவன், ஆமென், அவர் துதிகளுக்குள் வாசம் செய்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென். இந்த பூமியிலே யாரெல்லாம், ஆமென், கர்த்தரை விசுவாசித்து, ஆமென், பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தரை துதிக்கிறார்களோ, அவர்கள் துதிகளுக்குள், ஆமென், கர்த்தர் இறங்கி வந்து அவர் வாசம் செய்கிற தேவனா இருக்கிறார். இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம். 136ஆம் சங்கீதம். ஆமென். சங்கீதம் 136ல 1 வாசிக்கலாம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய கர்த்தர் அவர் நல்லவர். ஆமென். யாரெல்லாம் கர்த்தரை துதிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் தேவன் நல்லவராக இருக்கிறார். ஆமென். அவர்கள் வாழ்க்கையிலே நல்ல நல்ல காரியங்களை, நன்மைகளை செய்ய கர்த்தர் அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த பூமியிலே, ஆமென், யாரெல்லாம் கர்த்தரை துதிக்கிறார்களோ, ஆமென், அவர்கள் வாழ்க்கையில் கர்த்தர் கிருபையை கொடுக்க அவர் ஜீவனுள்ள தேவனா இருக்கிறார். ஆமென். இந்த உலகத்துல வாழ்கிற ஒரு மனுஷனுக்கு பணம் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், நல்ல வீடு இருக்கலாம், வீடு இல்லாமல் இருக்கலாம், எது இருந்தாலும் இல்லாமல் போனாலும், ஆமென், கிருபை இருக்க வேண்டும். ஆமென். யாருக்கெல்லாம் கர்த்தருடைய கிருபை கிடைத்திருக்கிறதோ அவர்கள் பாக்கியவான். இந்த பூமியில் மாத்திரம் பாக்கியவான் அல்ல, ஆமென், பரலோகத்திலும் பாக்கியவான். ஏனென்றால் கர்த்தருடைய கிருபை இல்லாமல் எந்த மனிதனும் பரலோகத்துக்கு போகவே முடியாது. அவன் ஜெபிக்கிறவனாக இருக்கலாம், பைபிளை தியானிக்கிறவன் இருக்கலாம், ஒரு போதகராக யாராக இருந்தாலும், ஆமென், கிருபை இல்லைன்னா ஒன்றுமில்லை. இந்த உலகத்துல, ஆமென், ஆண்டவருடைய வசனத்தின் பிரகாரம் அநேக கள்ள உபதேசங்கள் அசைவாடி கொண்டு இருக்குது. பூமியில் அதிகமாய் கள்ள உபதேசம். ஆமென். கர்த்தரை அறிந்தவர்கள், ஆமென், வசனத்தை கரைத்து கொடுத்தவர்கள் தவறான போதனையை போதித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆமென். பணத்தை குறித்து, ஆமென், பண ஆசையை மாத்திரம் காண்பித்து அநேகர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அநேக ஊழியர். ஆமென். நான் யாரையும் குறை சொல்ல வரவில்லை, ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. ஆமென். கடைசி நாட்களிலே கள்ள தீர்க்கதரிசிகள், ஆமென், கள்ள தீர்க்கதரிசி என்ன? அதாவது கள்ள தீர்க்கதரிசி அப்படி என்றால் கள்ள போதகர்கள். ஆமென். வசனத்தை எடுத்து தவறாய் போதிக்கிறவர்கள், ஆமென், கள்ள தீர்க்கதரிசிகள். அல்லேலூயா. இந்த உலகத்தில் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி, ஆமென், தேவனுக்கு விரோதமாக துணிகரமான காரியங்களை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆமென். தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த பூமியிலே, ஆமென், அவர் என்னதான் அந்த பிரசங்கத்தின் மூலமாக, ஆமென், எவ்வளவுதான் சம்பாதிக்கலாம், ஆமென், கள்ள போதனைகளை சொல்லி அவர்கள் ஐஸ்வர்யமாக வாழலாம். ஆமென். அவர்கள் பணக்காரனாக வாழலாம், எப்படி வேணாலும் வாழலாம். ஆனால் அவர்களோடு கிருபை வாழாது, கர்த்தருடைய கிருபை தங்காது. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அதி சீக்கிரமாக வரப்போகிறார். அவருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமானால் கிருபை இருக்க வேண்டும். கர்த்தருடைய கிருபை இல்லாமல் எந்த மனிதனும் பரலோகத்துக்கு போக முடியாது. ஆமென். நோவாவின் நாட்களிலே பாவ பெருகி இருந்தது. தேவனாய கர்த்தர், ஆமென், நோவா வாழ்ந்த அந்த நாட்களிலே பூமியில் உள்ள, ஆமென், பாவத்தை செய்து கொண்டிருந்த, ஆமென், மனம் திரும்பாத எல்லா ஜனங்களையும் அழித்து விட வேண்டும், கொன்று விட வேண்டும் என்று கர்த்தர் தீர்மானித்தார். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நோவா வாழ்ந்த நாட்களிலே எல்லா ஜனங்களும் தேவனுக்கு விரோதமான தீமையை செய்து கொண்டிருந்தார்கள். தேவன் கடவுள் அவர்களுக்கு தெரிந்திருக்கும், கண்டிப்பாக கடவுள் யார் என்று அவர்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனால் அவர்கள் உணரவில்லை. ஆமென். தேவனுக்கு பிரியமாய் வாழ வேண்டும்ங்கிற உணர்வில் தன் தன் இஷ்டத்தின்படி, தன் தன் விருப்பத்தின்படி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆமென். ஆனால் அவர்கள் எல்லா ஜனங்களையும் கர்த்தர் அழித்து விட அவர் தீர்மானித்தார். ஆனால் நோவாவை கர்த்தர் அழிக்கவில்லை. ஏனென்றால் நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. ஹல்லேலூயா, ஆமென். நோவாவுக்கு கர்த்தருடைய கிருபை, அந்த இரக்கம் கிடைத்தபடினாலே, ஆமென், நோவா தப்பித்துக் கொண்டார். அவர் நீதிமானாக வாழ்ந்தபடினாலே, கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்தபடினாலே நோவாவுக்கு கர்த்தருடைய கிருபை கிடைத்தது. இதே போல இந்த உலகத்தை தேவன் அழிக்கப் போகிறார். நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பூமியை கர்த்தர் அழிக்கப் போகிறார். சூரியன், சந்திரன், கிரகங்கள், ஆமென், நட்சத்திரங்கள் எல்லாவற்றையும் தேவன் அழிக்கப் போகிறார். இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மிருகங்கள், பறவைகள், ஊரு பிராணிகள், ஆமென், எல்லாவற்றையும் தேவன் அழிக்க போகிறார். ஆமென். எல்லாத்துக்கும் முடிவு வர போகிறது. ஆமென். யாரெல்லாம், ஆமென், யாருக்கெல்லாம் கர்த்தருடைய கிருபை கிடைக்கிறதோ அவர்கள் மட்டுமே அழிக்கப்பட மாட்டார்கள். ஹல்லேலூயா. ஏனென்றால் அவர்களுக்கு வேற ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அதான் பரலோக வாழ்க்கை. ஆமென். அந்த பரலோக வாழ்க்கைக்கு ஒரு மனிதன் போக வேண்டுமானால் கர்த்தருடைய கிருபை கிடைக்க வேண்டும். ஹல்லேலூயா. அதான் இந்த வசனம் தெளிவாக சொல்லுகிறது. ஹல்லேலூயா. கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கர்த்தரிடத்துல கிருபை எப்போதுமே இருக்குது. ஆமென். ஹல்லேலூயா. அவர் இந்த பூமியில வாழ்கிற எல்லா ஜனங்களுக்கும் அவர் கிருபையை வைத்துக் கொண்டே இருக்கிறார். எல்லாருக்கும் உண்டு. ஆமென். பாவம் செய்கிறவர்களுக்கும் கிருபை உண்டு, பரிசுத்தமாய் வாழ்கிறவருக்கும் கிருபை உண்டு, எல்லாருக்கும் கிருபை உண்டு. ஆனால் யாருக்கு அந்த கிருபை கிடைக்கும் என்றால் கர்த்தரை துதிக்கிறவர்கள் மட்டுமே. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த பூமியில யாரெல்லாம் கர்த்தரை துதிக்கிறார்களோ, ஆமென், கர்த்தரை பாடி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார்களோ, அவர்களுக்கு கர்த்தர் கிருபையை மழையாய் பொழிய அவர் ஜீவனுள்ள தேவனா இருக்கிறார். ஆமென். Thank you, Father. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவர் அவர் நல்லவராக இருக்கிறார். ஆமென். அவர் கிருபை நிறைந்தவராக இருக்கிறார். ஆமென். அவர் அதிசயங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அதே வசனம் 136ஆம் சங்கீதத்துல 4வது வசனம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். ஒருவராய் பெரிய அதிசயம். ஆமென். இந்த உலகத்துல அதிசயங்களை செய்கிற தேவன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென். ஒரு மனிதன் எதிர்பார்த்திராத அதிசயங்களை, மிராக்களை, ஆமென், கர்த்தர் செய்ய அவர் வல்லமுள்ள தேவனா இருக்கிறார். அவர் அதிசயமான தேவனா இருக்கிறார். ஆமென். Praise the Lord. ஆமென். இங்கே பயங்கரமான மழை.
அதனால சவுண்டு, மழை சவுண்டு கொஞ்சம் உங்களுக்கு டிஸ்டர்பா இருக்கலாம். எனக்கு அன்பான சகோதர சகோதரர்களே, கர்த்தர் அவர் ஜீவனுள்ள தேவனா இருக்கிறார். அவர் அதிசயமான தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. அவர் அதிசயங்களை செய்கிற அவர் தேவனா இருக்கிறார். ஆமென். யாருக்கெல்லாம் அதிசயம் செய்வார்? அவரை துதிக்கிறவர்கள். அல்லேலூயா. இந்த உலகத்துல யாரெல்லாம் கர்த்தரை துதித்து பாடுகிறார்களோ, அவரை மகிமைப்படுத்துகிறார்களோ, ஆமென், அவருடைய துதிகளுக்குள் வாசம் செய்கிற தேவனா இருக்கிறார். யாருடைய துதிகளுக்குள்ளெல்லாம் கர்த்தர் வாசம் செய்கிறாரோ, ஆமென், நினைச்சு பாருங்க. ஒரு மனிதன் கர்த்தரை துதிக்கிறான். அவன் துதிக்கும் பொழுது அவனுடைய துதியில் பிரியப்பட்டு அவனுடைய துதிக்குள் கர்த்தர் வாசம் செய்வார் என்றால், ஆமென், அவன் பக்கத்துல கர்த்தர் வாசம் செய்வார் என்றால் அவனுக்குள் வியாதி இருக்குமா? வியாதி ஓடிடும். கர்த்தர் இருக்கிற இடத்துல வியாதி இருக்காது, துக்கம் இருக்காது, கவலை இருக்காது, பாரம் இருக்கு, எதுவுமே இருக்காது. Praise the Lord. யாருக்கு பக்கத்துல எல்லாம் கர்த்தர் இருக்கிறாரோ, தேவாதி தேவனுடைய மகிமை இருக்குதோ, அவங்க வாழ்க்கையில சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். எனக்கு அன்பான சகோதர சகோதரே, நம்முடைய வாழ்க்கையில அதிகமாக நாம ஜெபிக்கிறவர்களாக இருக்கலாம், அதிகமாக வேதத்தை தியானிக்கிறவர்களாக இருக்கலாம், அதிகமாக வேதத்தை வசனத்தை போதிக்கிறவர்களாக இருக்கலாம். ஹல்லேலூயா. நமக்கு எவ்வளவுதான் விசுவாசம் இருந்தாலும், எவ்வளவுதான் கர்த்தர் மேல் அன்பா இருந்தாலும், அவரை துதிக்கிற துதி நமக்கு அதிகமாக இருக்க வேண்டும். ஆமென். நம்முடைய ஜெபத்தை காட்டிலும் கர்த்தரை துதிக்கிற துதி அதிகமாக இருக்க வேண்டும். ஆமென். கர்த்தரை துதிக்க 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 நம்முடைய வாழ்க்கையில நன்மைகள் பெருகிக் கொண்டே இருக்கும். கர்த்தரை துதிக்க துதிக்க, ஆமென், அவர் தரக்கூடிய சமாதானம், அவர் தரக்கூடிய அதிசயங்கள், அற்புதங்கள் எல்லாமே, ஆமென், நமக்கு நிறைவாய் கிடைக்கும். ஆமென். பரிசுத்த வேதாகமத்தில் பார்க்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் சிறைச்சாலைகளில் இருக்கிறார்கள். ஆமென். சிறைச்சாலை, சிறை கைதியாக இருக்கிறார்கள். ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தபடினாலே, ஆமென், அங்க உள்ள அந்த அரசியல்வாதிகள் எல்லாம் என்ன செஞ்சார்கள்? அந்த பவுலையும் சீலாவையும் சிறைச்சாலைக்குள்ளே சங்கிலி கட்டப்பட்டு, ஆமென், சிறைச்சாலைக்கு அடைத்து வைத்திருந்தார்கள். ஆமென். யாரும் அவர்களை விடுவிக்க போகவில்லை. ஆமென். அந்த பவுலும் சீலாவையும் எந்த மனிதனும் விடுவிக்க போகவில்லை. ஆமென். சற்று தியானித்து பாருங்கள். அந்த இடத்துல நீங்களும் நானும் இருந்திருப்போம் என்றால், அல்லது நான் அந்த ஸ்தானத்தில் இருந்திருப்பேன் என்றால், நான் நினைச்சிருப்பேன், ஆண்டவர் கண்டிப்பாக நிச்சயமாக இந்த சிறைச்சாலையிலிருந்து என்னை விடுவிப்பார். எப்படி விடுவிப்பார் என்றால், ஒரு வக்கீலை அனுப்புவார். ஆமென். ஒரு பணக்காரனை அனுப்புவார் என்னை விடுவிக்க. ஒரு அரசியல்வாதியை அனுப்புவார், அல்லது பெரிய ஒரு ஐஸ்வர்யவானை என்னை விடுவிக்க கர்த்தர் அனுப்புவார் என்று நான் நினைத்திருப்பேன். ஆனால் அந்த பவுலும் சீலாவும் என்ன நினைத்தார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் அவர்களை விடுவிக்க யாரும் போகவில்லை. சிறைச்சாலைக்குள்ளே கட்டப்பட்டிருக்கிற, சங்கிலிகளால் கட்டப்பட்டிருக்கிற, சிறை கைதியா இருக்கிற அந்த பவுலையும் சீலாவையும் ஒரு வக்கீல் விடுவிக்க போகவில்லை, ஒரு அரசியல்வாதி விடுவிக்க போகவில்லை, ஒரு பெரிய பெரிய மந்திரி ராஜாக்கள் யாரும் அந்த பவுலும் சீலாவையும் விடுவிக்க போகவில்லை. ஆமென்.
நினைச்சு பாருங்க, யாருமே விடுவிக்க போகல. ஆமென். அவர் எதிர்பார்த்து இருந்திருப்பார்கள், யாரையாவது கர்த்தர் அனுப்பி நம்ம விடுவிப்பார் என்று அந்த பவுல் சீலாவும் பேசியிருப்பார்கள் நினைக்கிறேன், தியானிக்கிறேன். ஆமென். ஆனால் யாரும் அங்கே விடுவிக்க போகவில்லை. அந்த சமயத்திலே பவுலும் சீலாவும் என்ன செய்தார்கள்? ஆமென். அவர்கள் கர்த்தரை பாடினார்கள். ஜெபித்து கர்த்தரை துதித்து பாடின பொழுது, ஆமென், அந்த துதியில், ஆமென், துதிகளுக்குள் வாசம் செய்கிற தேவன் அந்த துதியின் மத்தியிலே, ஆமென், அவருடைய வல்லமை அனுப்பினார். ஆமென். சிறைச்சாலை குலுங்கத்தக்கதாக, ஆமென், தேவனுடைய மகிமை அங்கு இறங்கி வந்தது. எனக்கு அன்பான சகோதர சகோதரர்களே, பவுல் சீலாவும் சிறைச்சாலையிலே கர்த்தரை துதித்த பொழுது, ஆமென், தேவனுடைய மகிமை இறங்கி வந்தது. இதே போல யாரெல்லாம், ஆமென், கர்த்தரை துதிக்கிறார்களோ, ஆமென், அங்கே தேவனுடைய வல்லமை இறங்கி வரும், தேவனுடைய மகிமை இறங்கி வரும். ஆமென். கர்த்தரை துதிக்கிறவர்கள் மத்தியிலே, ஆமென், அந்த துதிகளுக்குள் தேவன் வாசம் செய்கிற தேவனா இருக்கிறார். ஆமென். ஒரு மனிதனுக்கு வியாதி இருந்தால் கர்த்தரை துதிக்கும் பொழுது வியாதி மாறி போயிடும். ஆமென். துக்கம் இருக்கும் என்றால், கவலை இருக்கும் என்றால், பாரம் இருக்கும் என்றால் எல்லாம் மறைந்து விடும். ஆமென். ஏனென்றால் கர்த்தர் கூட இருக்க அவர் வாசம் செய்கிற தேவனா இருக்கிறார். இந்த வீடியோவை பார்க்கிற எனக்கு அன்பான சகோதர சகோதரர்களே, இயேசு கிறிஸ்து, ஆமென், உங்களை மிகவும் நேசிக்கிறார். உங்களுடைய துதிகளுக்குள் அவர் வாசம் செய்ய அவர் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறார். ஆமென். நீங்களும் நானும் அதிகமாக கர்த்தரை துதிக்கும் பொழுது, ஆமென், அவரை பாடி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பொழுது விசேஷித்த கிருபை நம் மேல் இறங்கும், விசேஷித்த மகிமை நம் மேல் இறங்கும், விசேஷித்த, ஆமென், ஹல்லேலூயா, பெரிய பெரிய அதிசயங்கள், அற்புதங்கள் நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்திலே வந்து சேரும். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, துதி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம அதிகமாக ஜெபிக்கணும். கண்டிப்பா ஜெபம் முக்கியம் தான் வாழ்க்கையில. ஆனால் ஜெபத்தை போல துதி ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எவ்வளவுதான் ஜெபித்தாலும் துதிக்காமல் இருந்தால் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆமென். துதி, வர்ஷிப் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆமென், ஹல்லேலூயா. பரலோகத்துல துதியை தவிர வேற ஒன்றுமே இல்லை. அங்க பரலோகத்துல வெறும் ஆராதனை மட்டும்தான். ஆமென். அங்கே அதாவது இந்த பூமியிலே வாழ்கிற அத்தனை ஜனங்களையும், ஆமென், கர்த்தர் படைத்த நோக்கமே அவரை துதிக்கும்படியாகத்தான். இன்னைக்கு இந்த உலகத்துல வாழ்கிற ஜனங்கள் சொல்றாங்க, இந்த பூமியில நல்லா வாழணும், நல்லா என்ஜாய் பண்ணணும். ஆமென். நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா வாழணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆமென். ஆனால் எவனால் வாழ முடியும் இந்த பூமியில? நினைச்சு பாருங்க. கூடி போன 100 வருஷம் தான் வாழ முடியும். ஆமென். ஆனா இப்போ உள்ள காலங்களில் 50 தாண்ட மாட்டேங்குது. ஆமா, 30 வயசுல அட்டாக் வருது. 40 வயசு, 50 வயசுல பார்க்கும்போது 80 வயசுக்காரங்களுக்கு வரக்கூடிய மரணங்கள் எல்லாம் 40, 50 வயசுக்குள்ள வருது. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, Praise the Lord. கர்த்தரை துதியுங்கள். ஹல்லேலூயா. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கர்த்தரை துதிச்சு பாருங்க, அதிகமா துதிங்க. நீங்க ஜெபிக்கிற ஜெபத்தை விட அதிகமா கர்த்தரை துதிங்க. நீங்க துதிக்க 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 உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற சகல இருளின் அந்தகாரங்கள் மாறி போகும். ஆமென். சகல கஷ்டங்களும் மாறி போகும், துக்கங்கள் மாறி போகும், பாரங்கள் மாறி போகும், வியாதி ஓடி போகும். ஆமென். பிசாசு ஓடியே போயிடுவான் கர்த்தரை துதிக்கும் பொழுது. ஆமென். ஏனென்றால் துதிகளுக்குள் வாசம் செய்கிற தேவன், ஆமென், துதிகளுக்குள் இறங்கி வந்து விடுவார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஆமென், இயேசு கிறிஸ்து உங்களை மிகவும் நேசிக்கிறார், அதிகமாக நேசிக்கிறார். உங்க வாழ்க்கையில அதிகமான விடுதலையை கொடுக்க, ஆமென், அதிகமான நன்மைகளை கொடுக்க, அதிகமான, ஆமென், ஹல்லேலூயா, ஆசீர்வாதங்களை கொடுக்க அவர் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார். நம்ம அதிகமாக கர்த்தரை துதிக்கும் பொழுது, அதிகமாக கர்த்தரை பாடும் பொழுது, ஆமென், அவர் வாழ்க்கையில பெரிய நன்மை, பெரிய பெரிய நன்மைகளை கர்த்தர் செய்ய அவர் ஜீவனுள்ள தேவனா இருக்கிறார். ஆமென். பாருங்க, பரிசுத்த வேதாகமத்துல தாவீதை குறித்து பார்க்கிறோம். ஆமென். தாவீது சாதாரண ஒரு ஆடு மேய்க்கிறவன். ஆமென். நினைச்சு பாருங்க, சாதாரண ஆடு மேய்க்கிறவன். ஆமென். அவனை கர்த்தர் ராஜாவாக மாத்தினார். ஏன்? அந்த தாவீது கர்த்தரை துதிக்கிற மகன். ஆமென். அவர் ஆடு மேய்க்கும் பொழுது கர்த்தரை வர்ஷிப் பண்ணுவார். ஆமென். இந்த பரிசுத்த வேதாகமத்துல, ஆமென், சங்கீத புஸ்தகங்கள்ல வாசிக்கும் பொழுது அவர் கர்த்தரை தியானித்த தியானங்கள் அதிசயமா இருக்கும். ஆமென். கர்த்தரை குறித்து பாடி அவர் எழுதினது, ஆமென், இந்த உலகத்துல அதிகமா சங்கீத புஸ்தகத்துல தான் பாடல் எழுதப்பட்டிருக்குது. ஆமென். பாருங்க, தாவீது ஆடு மேய்க்கிற மகன், அவன் கர்த்தரை அதிகமாக துதிக்கிற மனிதனாக இருந்தபடினால கர்த்தர் ராஜாவாக மாத்தினார். ஆமென். ஒரு ஆடு மேய்க்கிறவன் கர்த்தரை துதித்தபடினால் அவனை ராஜாவாக மாத்தினார். அல்லேலூயா. நமக்கு படிப்பு இருக்குதோ இல்லையோ, பதவி இருக்குதோ இல்லையோ, ஆமென், சொத்து சுகம் எது இருக்குதோ இல்லையோ, ஆமென், நம்ம கர்த்தரை துதிக்கிற துதி இருக்கும் என்றால் நிச்சயமாகவே கர்த்தர், ஆமென், நாம் எதிர்பார்க்காத உயர்வை கொடுக்க, எதிர்பார்க்காத சமாதானத்தை கொடுக்க, எதிர்பார்க்காத அதிசயங்களை அற்புதங்களை பெற்றுக்கொள்ள இயேசு கிறிஸ்து நமக்கு உதவி செய்வார். எனக்கு அன்பான சகோதர சகோதரி, மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், நீங்க அதிகமாக கர்த்தரை துதியுங்கள். ஆமென். ஒரு கூட்டமா இருக்கிற ஜனங்களோட துதிப்பதல்ல. ஆமென். அது பொதுவான ஒரு துதி. நீங்கள் தனிமையில் துதிக்க வேண்டும். ஆமென். தனிமையா இருக்கும்போது கர்த்தரை துதிக்க வேண்டும். ஏனென்றால் பிசாசானவன், ஆமென், யாரை விழுங்கலாம் என்று கர்சிக்கிற சிங்கத்தை போல வகை தேடுகிறான். ஒரு மனிதன் தனியா இருக்கும் பொழுது, ஆமென், அவனை பாவத்துக்குள்ளாக பிசாசானவன் கொண்டு செல்வான். பாவ சிந்தைகளை கொடுப்பான், அக்கிரம சிந்தைகளை கொடுப்பான், தேவனை விட்டு பின்வாங்கி போகக்கூடிய எண்ணங்களை இதெல்லாம் கொடுப்பான். இதையெல்லாம் நாம் ஜெயிக்க வேண்டுமானால், இந்த பிசாசு கொண்டு வருகிற இந்த சதி திட்டங்களை நாம் ஜெயிக்க வேண்டுமானால் நாம் எப்போதும் கர்த்தரை துதிக்கிற நபராக இருக்க வேண்டும். ஆமென். நம்ம தனிமையா இருக்கும்போது கர்த்தரை துதிக்கும் போது, வாகனத்தில் போகும் பொழுது கர்த்தரை துதிக்க வேண்டும். ஆமென். நம்ம எங்கேயாவது தனிமையா இருப்போம் என்றால் நிச்சயமாக கர்த்தரை துதிக்க வேண்டும். ஆமென். நம்ம துதிக்க துதிக்க துதிக்க, ஆமென், பிசாசு கொண்டு வருகிற சகல சதி திட்டங்களும், ஆமென், தடை செய்துவிடும். ஆமென். நம்ம துதிக்கிற துதி தடை செய்துவிடும். ஹல்லேலூயா. ஏனென்றால் இந்த பூமியிலே வாழ்கிற, ஆமென், கர்த்தரை துதிக்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில, ஆமென், கர்த்தர் இறங்கி வந்து அவர் அற்புதங்களை செய்கிற அவர் தேவனா இருக்கிறார். ஆமென். எனக்கு இந்த வீடியோவை இதுவரைக்கும் பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து உங்களை மிகவும் நேசிக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் பல நன்மைகளை செய்ய அவர் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அதிகமாக கர்த்தரை துதிங்க. ஆமென். நீங்க பைபிள் தியானிங்க, ஜெபம் செய்யுங்க, என்ன வேணா பண்ணுங்க, ஆனா அதிகமாக துதிங்க. நான் ஒரு சவாலாக சொல்லுகிறேன், ஒரு தீர்க்கதரிசனமாக சொல்லுகிறேன். ஆமென். நீங்கள், ஆமென், அதிகமாக கர்த்தரை துதித்து ஜெபித்து பாருங்கள், உங்கள் ஜெபத்துக்கு ஒரு ஜெயம் கிடைக்கும். நீங்கள் அதிகமாக கர்த்தரை வர்ஷிப் பண்ணி, கர்த்தரை மகிமைப்படுத்தி, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்த நன்மைகளை சொல்லி சொல்லி, கர்த்தரை துதித்து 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 துதித்து, ஆமென், நீங்கள் எந்த வியாதிஸ்தருக்காக ஜெபம் செய்து பாருங்கள், அந்த வியாதி அவர்களை விட்டு மறைந்து போகும். நீங்கள் கர்த்தரை அதிகமாக துதித்து விட்டு ஊழியம் செய்து பாருங்கள். நீங்கள் கர்த்தரை அதிகமாக துதித்து விட்டு, ஆமென், நீங்கள் மெசேஜ் கொடுத்து பாருங்க. நீங்கள் கர்த்தரை அதிகமாக துதித்து விட்டு, ஹல்லேலூயா, கர்த்தருடைய சுவிசேஷத்தை நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாகவே அதில் ஒரு வெற்றியை நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் அதிகமாக கர்த்தரை துதியுங்கள். உங்கள் வாழ்க்கையில வரக்கூடிய நன்மைகளை நீங்கள் நின்று பாருங்கள். ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord. இந்த வீடியோவை, ஆமென், பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஆமென், இவ்வளவு நேரம், ஆமென், இந்த வார்த்தைகளை இந்த மழை சவுண்டோடு பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்து, ஆமென், உங்களை மிகவும் நேசிக்கிறார். ஆமென். இயேசு கிறிஸ்து உங்களுடைய துதிகளுக்குள் அவர் வாசம் செய்ய அவர் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் அதிகமாய் கர்த்தரை துதிங்க. ஆமென். கர்த்தரை ஸ்தோத்திரம் சொல்லி, ஆமென், கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்த நன்மைகளை சொல்லி சொல்லி, ஆமென், நீங்க கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருங்க. நீங்க துதிக்க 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 உங்கள் வாழ்க்கையில், ஆமென், தேவனுடைய மகிமை, தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய கிருபை வரங்கள், தேவனுடைய மகிமை உங்களை அப்படியே மூடிரும். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். இந்த உலகத்துல ஆண்டவர் ஒரு மனிதனை படைத்த நோக்கமே அவரை துதிக்கும்படியாகத்தான், ஜெபிக்கும்படியாக அல்ல. ஆமென். ஏனென்றால் பரலோகத்துல ஜெபம் இல்லை. ஆமென். அங்கே வேத தியானம் இல்லை, அங்க ஒண்ணுமே கிடையாது. அங்க ஒண்ணே ஒண்ணு, வர்ஷிப், அதாவது துதி. அந்த பரலோகத்துல கொண்டு, ஆமென், எல்லா ஜனங்களையும் துதிக்க வைக்கும்படியாக தேவன் தம்முடைய ஜீவனே கொடுத்தார். நினைச்சு பாருங்களேன், பரலோகத்துல போய் நீங்களும் நானும் கர்த்தரை துதிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் தம்முடைய ஜீவனையே கொடுத்தார், அவருடைய கிருபையே கொடுத்தார். ஹல்லேலூயா. ஆமென். அப்போ இந்த பூமியில, ஆமென், நம்ம அதிகமா கர்த்தரை துதிக்கும் பொழுது கர்த்தர் மிகவும் பிரியப்படுவார். Praise the Lord. ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தை மூலமாக, ஆமென், உங்களை அதிகமாக துதிக்குள் கொண்டு செல்வாராக. நீங்கள் அதிகமாக கர்த்தரை துதிக்கும்படியாக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. நீங்க துதிப்பது மாத்திரமல்ல, நீங்க துதிக்கும் பொழுது நீங்க துதிக்கிற துதிக்குள் வாசம் செய்து, ஆமென், உங்கள் வாழ்க்கையிலே, ஆமென், காணப்படுகிற சகல பாரங்களை மாற்றி, சகல தரித்திரங்களை மாற்றி, பிசாசு, ஆமென், கட்டி வைத்திருக்கிற கட்டுகளை அவிழ்த்து, ஆமென், பிசாசு, ஆமென், உங்களை அழிக்க நினைத்திருக்கிற சகல அந்த அந்தகாரத்திலிருந்து உங்களை விடுவித்து, உங்கள் வாழ்க்கையில தெய்வீக சமாதானத்தை கொடுத்து, தெய்வீக சந்தோஷத்தை கொடுத்து, தேவனுடைய மகிமையை கொடுத்து உங்களை உயர்த்துவாராக. ஆமென். வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள். ஆமென். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் அவர் நல்லவர். ஆமென். அவரை போல ஒரு நல்ல தெய்வம் இந்த உலகத்துல யாருமே இல்லை. ஆமென். உங்களையும் என்னை வெறுக்காத ஒரு தெய்வம் உண்டானால் அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஆமென். பாவத்தில் விளிம்பில் கிடந்த நம்மை, தேவன் விட்டு பின்வாங்கி போன நம்மை, ஆமென், அவர் நம்மை மறக்காமல், ஆமென், அவர் கிருபையாய் சேர்த்து கொண்டார். ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவர் கொடுக்க ஒண்ணுமே கிடையாது, துதி. ஆமென். Praise the Lord. நான் கடைசியாக முடிக்கிறேன். ஆமென். பரலோகத்துக்கு போக வேண்டுமானால் கர்த்தருடைய கிருபை இருக்கணும். அந்த கர்த்தருடைய கிருபை யாருக்கு கிடைக்கும்? அவரை துதிக்கிறவர்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். ஆமென். நம்ம அதிகமாக கர்த்தரை துதித்து துதித்து கர்த்தருடைய அந்த அவர்கிட்ட அளவில்லாத கிருபை இருக்குது. கொஞ்சம் கிருபை அல்ல, அவர்கிட்ட அளவில்லாத கிருபை இருக்குது. அந்த கிருபையை பெற்றுக்கொண்டே இருக்கணும். நம்ம ஆண்டவர்கிட்ட இருந்து, ஆமென், பணத்தை வாங்குவதல்ல, ஆசீர்வாதத்தை வாங்குவது பெருசல்ல, ஐஸ்வர்யத்தை வாங்குவது பெருசல்ல, வீடை காரை பங்களாவை வாங்குவது பெருசல்ல, ஒரு வியாதியிலிருந்து விடுதலை வாங்குவது பெருசல்ல. அவரிடத்தில் வாங்கக்கூடியது ஒண்ணே ஒண்ணு, கிருபை. ஆமென். இந்த கிருபை வாங்கணும். நம்ம ஆண்டவர் துதிச்சு, ஹல்லேலூயா, ஆண்டவருக்காக பிரியமாய் வாழ்ந்து, பரிசுத்தமாய் வாழ்ந்து அவருடைய கிருபையை பெற்றுக்கொண்டே இருக்கணும். அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ள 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 நம்முடைய வாழ்க்கை தரம் மாறும். நம்முடைய வாழ்க்கை தரம் மாறும். எனக்கு அன்பான சகோதர சகோதரி, இந்த வார்த்தையின் மூலமாக நான் செய்தி நிறைவு செய்கிறேன். ஆமென். அதிக நேரம் ஆயிருச்சு. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நிறைய காரியங்கள் இருக்கிறது. ஆமென். அதற்கான நேரம் இல்லை. ஆமென். இயேசு கிறிஸ்து உங்களை மிகவும் நேசிக்கிறார். உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறார். நீங்க அதிகமா கர்த்தரை துதிங்க. உங்க நேரத்தை வீணாக்காதீங்க. நீங்க அதிகமா நீங்க பைபிள் படிங்க, என்ன வேணா பண்ணுங்க. ஆமென். அதிகமா கர்த்தரை துதிங்க. துதி அதிகமா செய்யுங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்வாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக அவருடைய கிருபையை உங்களுக்கு அளவில்லாமல் கொடுத்து, ஆமென், அவருடைய, ஆமென், அன்பை அளவில்லாமல் கொடுத்து உங்களை அவரை துதிக்கும்படி, நீங்கள் அவரை துதிக்கும்படியாக உங்களுக்கு உதவி செய்வாராக. நீங்க துதிக்க துதிக்க உங்கள் வாழ்க்கையில பல நன்மைகளை, அதிசயங்களை, அற்புதங்களை, விடுதலை தந்து உங்களை சமாதானமாய் வழிநடத்துவாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக அவருடைய கிருபையை உங்களுக்கு கொடுப்பாராக, சமாதானத்தை கொடுப்பாராக. ஆமென். God bless you.